கடன்ல இருந்து விடுபடக்கூடிய காலம் ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. திருப்பியும் நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. தொழில் பண்றவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது, வேலை பண்றவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரப்போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது. வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய கடன் பிரச்சனையை நிறைய தீரும் தனுசு ராசி என்பர்கள்.
இப்ப தூரமா இருக்கிற ஏதாவது ஒரு வெளி பயணங்களோ இல்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பயணம் மேற்கொள்றதோ கரெக்டா இருக்குங்களா?
கண்டிப்பா தனுசு ராசி என்பது முக்கியமான கேள்வி கேட்டீங்க நீங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம், வெளியூர்ல போய் வேலை பார்க்கலாம், அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். என்னன்னா தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட என்னன்னா, அம்மாக்காக, அப்பாக்காக, மனைவிக்காக, குழந்தைக்காக நான் போல அப்படின்னு தப்பான முடிவு எடுப்பாங்க. அது இல்லாம கிடைக்க வாய்ப்பை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி, இந்த சனி ஏழரை சனி முடிஞ்சு சனி பெயர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த வர மார்ச்சுக்கு அப்புறம் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதை கரெக்டா பயன்படுத்தாங்கன்னா சிறப்பா இருக்கும்.
சார், இந்த dhanusu rasi குடும்பத்தாரில் வந்து மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உடல் நல குறைபாடு ஏதாவது ஏற்படுங்களா?
அதெல்லாம் எதுவுமே நடக்காது, நல்லாவே இருப்பாங்க. இன்னும் ஆரோக்கியமா இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும்.